மக்கள் குறை தீர்க்கும் ஒரே திட்டத்துக்கு பல்வேறு பெயர்களை சூட்டி ஏமாற்றிவிடலாம் என விளம்பர மாடல் ஸ்டாலினும் அவரது கூட்டமும் நினைத்தால் 2026 தேர்தலில் மக்கள் தக்க மறுபடி கொடுப்பார்கள் என எடப்பாடி பழனிசாமி எச்சரித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எதிர்க்கட்சி தலைவராக தமிழகம் முழுவதும் பெரிய பெரிய பெட்டிகளை வைத்து விண்ணப்பங்களை வாங்கி அவற்றை பெட்டியில் பூட்டி சாவிகளை மு.க.ஸ்டாலின் தனது பாக்கெட்டில் வைத்துக் கொண்டதாகவும், இன்று வரை அந்த பெட்டிகள் திறக்கப்பட்டதா, எத்தனை லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன, அந்த கோரிக்கைகள் உண்மையாக தீர்க்கப்பட்டனவா அல்லது ஒப்புகை சீட்டு மட்டும் வழங்கப்பட்டதா என பல முறை எழுப்பிய வினாக்களுக்கு உண்மையான புள்ளி விவரங்களை இந்த ஆட்சியாளர்கள் இதுவரை வெளியிடவில்லை எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது புகார் பெட்டி மூலம் விண்ணப்பங்களை வாங்கி சாவியை தொலைத்துவிட்ட விளம்பர முதலமைச்சர் ஸ்டாலின் தற்போது பொது தேர்தல் நெருங்கி வருவதை மனதில் கொண்டு மீண்டும் தமிழக மக்களை ஏமாற்றும் நோக்கத்தில் ஏற்கனவே முதலமைச்சரின் தனிப்பிரிவு, முதல்வரின் முகவரி, நீங்கள் நலமா, உங்கள் தொகுதியில் முதல்வர், மக்களுடன் முதல்வர் என பல்வேறு திட்டங்கள் இருக்கும் நிலையில் தற்போது இல்லந்தோறும் நேரில் சென்று கோரிக்கை விண்ணப்பங்கள் பெறும் திட்டமிட்ட நாடகத்தை அரங்கேற்ற உள்ளதாக பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஸ்டாலின் அவர்களை தமிழக மக்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள். இனி அவர்களை நீங்களும் உங்களது கூட்டாளிகளும் ஏமாற்ற முடியாது எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.